மக்களே, இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. சான்ஸே இல்லை. யார் யாருக்கெல்லாம் ரோகிணியை பிடிக்காதோ அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு சீரியலை 2 இல்லை 3 இல்லை 4 தடவை போட்டு பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து சந்தோஷி சார். அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் யூனிட் வந்து மலேசியாவில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ மனோஜோட ஹெல்ப் கேட்குறாரு. மனோஜ் வந்து ஓகே சார் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்கும்போது, ரோகிணி என்னால் எப்படி நம்ம பண்ண முடியும், யாருமே நம்ம காண்டாக்டில் இல்லைல்ல, அப்பா இறந்துட்டாங்கல்ல அப்படின்னோடனே, இல்லை நீ மலேசியா மாமாட்ட கேளு அப்படின்னு சொன்னோடனே ரோகிணிக்கு கொஸ்டின் மார்க், பெரிய கொஸ்டின் மார்க் ஆகும். அதாவது ஏன்டா மலேசியான்ற பேரை சொன்னோம், நம்ம வந்து யூரோப்பு யூஎஸ்ஏன்னு சொல்லியிருந்திருக்கலாம் போலன்ற லெவலில் யோசிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு ஹாலில் வெளியில் மீனாவும் முத்துவும் ஆவி பிடிச்சிட்டு இருக்கும்போது விஜயா வந்து கத்துவாங்க, நடு ஹாலில் எவனா இந்த மாதிரி பெட்ஷீட் மூடிட்டு ஆவி பிடிப்பானா பொண்டாட்டியும் புள்ள புருஷனுமா அப்படின்னோடனே, வேற எங்கே பிடிக்கிறது, எனக்கு தான் ரூம் இல்லையே அப்படின்னுவாரு. சரி சரி என்னத்தையோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போட்டு போயிடுவாங்க. இவங்க அந்நேரம் எந்திரிச்சு பேசினவங்க போதுன்னு சொல்லி மீனா நகலும்போது ரூமில் பேசிகிட்டு இருந்த ரோஹிணியும் மனோஜ்க்கும் கான்வர்சேஷன் முடிஞ்சனால மனோஜ் வந்து ரூமை விட்டு வெளியே வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் தட்டி டொமால் கீழ விழுந்துருவார். ஆக்சுவலாக பாத்திரம் சூடாக இருக்குமா? இருக்காது. ஏன்னா அரை மணி நேரமாக அவங்க சூடு ஆவி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை உடனே கீழே விழுந்தோடனே சுடு தண்ணியை என் மேலே எடுத்து ஊற்றிட்டான்ற மாதிரியே ஒரு பொய் நாடகத்தை ஆடுவார் மனோஜ். அப்போ ரோஹிணி மடமடன்னு வெளியே வந்து நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு, வேணும்னே தான் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியுதுன்னுவாங்க. அதுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுத்து ஒரு மாதிரி சரிசமமாகிடும். ஏன்னா அவங்களுக்கு ரூம் இல்லை இல்லையா. அப்போ முத்து சொல்லுவார், நீங்கள் வேணால் உங்கள் ரூமை விட்டு வெளியே வந்துடுங்க, நாங்கள் வேணால் அந்த ரூமில் உட்காந்து எங்கள் வேலையை வந்து நாங்கள் 4 சவத்துக்குள்ளே பார்த்துக்குறோம், உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னும் போது எல்லாம் வாயை மூட்டு பேசாமல் அடங்கிட்டு அவர் ஒரு வேலையை அவர் அவர் பார்க்க போயிடுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து மிஸ்ஸிங். அண்ணாமலை கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இல்லைன்னு நினைக்கிறேன் சினாரியோஸ்லேயே. அவர் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவரை கூப்பிடவே இல்லை. வேறு ஏதோ ஒரு சீரியலோ இல்லைன்னா வேறு ஏதாவது படத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் வரட்டும், அதுக்கப்புறம் இந்த பஞ்சாயத்தை வச்சுக்கலான்னு சொல்லி முடிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து ஸ்ருதி அண்ட் நம்ம ரவி, அவங்க 2 பேரும் ஹோட்டலில் செஃப்பாக இருக்கிறாரு ரவி. அதில் தான் ஸ்ருதி சேர்றாங்க இல்லையா. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை வந்து ஸ்ருதியால் எக்ஸிக்யூட் பண்ண முடியல, செஃப்பை ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ இதுதான் சான்ஸ்னு ரவி வந்து ஸ்ருதியை செம்மையாக வச்சு செய்கிறாரு. அதுவும் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அது பிடிக்கும். அண்ட் அது போக முத்து வந்து அந்த அருண் அவரை வந்து கரெக்டாக சரிசமமாக வந்து லாக் பண்ணுறாரு. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா அருண் வந்து அன்றைக்கி சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் போடலனாலும் நான் வந்து ஃபைன் எழுதுவேன்ட்டு. இந்த மனுஷன் அதையே செய்கிறாங்க. அதாவது ஹெல்மெட்டை போட்டிருக்க மாட்டான், ஃபோனில் பேசிக்கிட்டு வருவான், நோ பார்க்கிங்கில் பார்க் பண்ணுவான். இந்த அருண்ன்ற பையன், யார் அந்த கான்ஸ்டபிள், டிராஃபிக் கான்ஸ்டபிள், எல்லாத்தையும் டீவியேட் பண்ணிட்டு வந்துடும். இதை முத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ கேப்சர் பண்ணியிருப்பார். கூடவே செல்வம் இருந்து, டேய் இதை விட்டுறா, இதெல்லாம் பெருசாக்காதடா, ஏன்டா உனக்கு இந்த பொழப்புன்னுவார். அண்ட் அருண் தெளிவாக சொல்லிடுவார், நீ வந்து நான் உன்னை பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லைன்னு மட்டும் நினச்சிக்கிடாத, என்கிட்ட அவ்வளோ ஆதாரம் இருக்குது, ஸோ உன்னால் என்னை ஹிட் பேக் பண்ண முடியாது, நீ ஒழுங்காக ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு சொல்லி கண் ஜாடையிலே பேசி முத்துவை, ஐ மீன் அருணை க்ளீனாக முத்து அனுப்பிச்சி விட்ருவார். விளாசி ஐ மீன் விளாசிட்டு அனுப்பிச்சி விட்ருவாருன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் சீனு. அப்போ வந்து இந்த எபிசோடு இங்கே முடிக்கும்போது ப்ரோமோ எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think இவர் வந்து ஏதோ பப்ளிசிட்டி மாதிரி இதில் சோஷியல் மீடியாவில் பண்ணிடுற மாதிரி காமிக்கிறாங்க. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து இந்த வீடியோ போகுது, யார் முத்து எடுத்த வீடியோ. அதுக்காக அந்த அருணை சஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வருது 3 வாரத்துக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இன்றைக்கி எபிசோடை காமிச்சிருக்காங்க. ரொம்ப செக்ரிகேட் பண்ணி பிட்ஸ் அண்ட் பீசஸாக இல்லாமல் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லி எபிசோட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுடைய அந்த ப்ரௌன் மணி கேரக்டர் உள்ளே வரும்போது அந்த பரசுடைய டாட்டரு அவங்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் சரியாக இல்லை, அது இன்னும் கொஞ்சம் அழகாக எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான ஒரு கோர்வைய ஸ்டோரியை முத்துவை வந்து ஒரு கான்க்ரீட் பொசிஷன்லேயே காமிச்சிட்டே வரணும். அதுக்கேற்ற மாதிரி மீனாவையும் அதே மாதிரி காமிச்சிட்டு வரணும். 2 பேருமே வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிளாகவும் காமிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து அந்த ரோல் நல்லா அழகாக மூவ் ஆகும். ஸோ மக்களே, நான் இன்றைக்கி கொடுத்துருந்த இந்த ரிவ்யூ ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And please do visit my channel. என்னோடய சேனலை மறுபடியும் வந்து பாருங்கள், நான் டெய்லி வீடியோஸ் போடுறேன். And thank you so much மக்களே.